எனக்கு தெரியுமா இப்படி செய்வாங்கன்னு.
அதானே
கொஞ்சம் நேரத்தோட
வந்திருந்தா
இந்த கிஃப்டை தந்ததுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். எல்லாம் கூலிங்கா இல்லை, நாங்கள் நாங்கள் கத்தருக்குள்ள கூலிங்கா இருக்கு. நாங்கள் பட்டாசே கொளுத்தவே இல்லை.
கொளுத்துறே இல்லை, நாங்கள் கொளுத்தி ஓடி போட்ட ஒரு அடி
கொளுத்து நீங்க.
அம்மா.
அது எங்க ஆரம்பிச்சாலும் அங்கதான் வந்து முடியணும்.
கதவு கதவு போட்டு கலாகோய் கலாக்கா உங்களுக்கு கொண்டு காட்ட சொன்ன வேணும்.
ஆ
இதுக்குள்ள இடைஞ்சല്ലോ மேலே மேலே வேறெல்லாம் போகுது.
ஓ
அப்போ அந்த ரோட்டுக்கு வாங்க, மெயின் ரோட்டுக்கு வாங்க, வாங்க வாங்க. என்னண்ணே பாத்தியா என்ன இருக்கு பாருங்க.
ஓ
சரி முடிச்சா வந்து இப்போ பாட்டி ஆக போகுது, பர்த்டேக்கு பாட்டி. என்ன கொடுக்க போறீங்க? என்ன கொடுக்க போறீங்க?
பாட்டிக்கு வந்தா பாட்டிக்கு வீட்டுக்கு ஏற்ற சாப்பாடு கொடுப்போம் தானே.
ரெடியாக இருக்க. உங்களுக்கு மறந்து போச்சு, நான் வந்து ஒழுப்பேன், நீங்கள் மறந்து போனீங்க பர்த்டே.
எனக்கு தெரியுமா அப்படி செய்வாங்கண்டு.
அதானே யார் செஞ்சது
யார் தரது?
தெரியலையா? சரி கடைசியாக பாப்போமா. ஹாப்பி தீபாவளியா? தங்களுடைய ஆரவாரத்தை காட்டுங்க, நான் மகிழ்ச்சியை காட்டுறதுக்காக தான் அவ்வளோ வெடி கொளுத்தினது.
ஆ ஆ
வளமையாகவே தீபாவளி பொங்கல் அப்படின்னா வெடிப்பு மலையே வெடிக்கிறாங்க, மகிழ்ச்சி தானே.
ஆ ஆ
அது மாதிரி உங்களோட பிறந்த நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி தான் வெடியெல்லாம் போட்டாங்க. எல்லா வீட்டுக்காரும் ஒளிப்பேச்சு ஒரு மாதிரி எல்லாருக்கும் திருட்டும் பிறந்த நாள் என்ன.
ஆ
சரி இப்போ வாங்க, நான் கேட்க விட்டுமா? இவ்வளோ எல்லாம் பிடிச்சிருக்கானே?
ஓமோ கொஞ்சம் நேரத்தோட
வந்திருந்தா
எல்லா சின்ன பிள்ளைகளும் பார்த்துருப்பாங்க, பேர பிள்ளைகள்.
என்ன சார் இது பன்னெண்டு மணி தான் நான் கொடுக்க சொன்னாங்க. வாங்க வாங்க,
நீங்க சொல்லி இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது.
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வரும். வாங்க வாங்க. அப்போ கலா அம்மா இப்போ ரொம்ப கலகலப்பாக இருப்பீங்களா?
ஓ ஓ
அதான் ரெண்டு பேர்ல காணலையோ?
வயது போனால் பல்லு விழுந்தானே.
இல்லை இல்லை, கொஞ்சம் கலகலப்பாக இருந்தாலும் பல்லு விழுந்துருமா அப்படி சொல்கிறாங்களா?
அதே நான் அப்படி விழுகுது.
அதிகம் சிரிச்சா மற்றவங்க வந்து எரிச்சல் போடுவாங்க. இது வரைக்கும் சிரிச்சிட்டே இருக்காள், எரிச்சல் பட்டாலே பல்லு கொண்டுருமா. சரி, அப்போ கலாமாவுக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அப்படி.
சரி, அப்போ அறுபத்தொரு வயசாச்சு, ஆனால் அப்படி தெரியலையே,
ஏ
நல்லா கொழு கொண்டு இருக்கீங்க. வயசு போன மாதிரி தெரியல. ஒரு ஐம்பது வயசு போடலாம், ஒரு ஐம்பத்தஞ்சு அப்படி போடலாம்.
எனக்கு இப்போ அறுபத்தொரு வயது.
ஆ, ஆனால் வயசு கூட சொல்கிற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க.
ஆ
சரி, ஓகே. அப்போ அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
எனக்கு ஏழு பேர்.
ஏழு பிள்ளைகளானே.
ஓ ஆ சந்தோஷம் தான்.
வா, எங்கட அம்மாவுக்கு பத்து பிள்ளை. ஆனால் எங்கட அம்மாவுக்கு நான் ஒரு பிள்ளை, அதுதான் கவலை.
ஆ
சரி, அப்போ சொந்தங்கள் நிறைய அம்மாவுக்கு நிறைய பேரா?
ஓ
அண்ணன், சித்தப்பன், மாமன், பெரியப்பன், ஆ எல்லாம் இருக்குதான்.
ஓ எல்லாருமே இருக்கிறாங்க.
சரி, அப்போ இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாள் பிள்ளை விடிஞ்சிட்டு இப்போ பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆ ஆ ஓ
நாங்கள் வெடியெல்லாம் காட்டி உங்களுக்கு ஆ வெடியெல்லாம் போட்டு அப்படியே குதூகலமாக நாங்கள் இந்த பிறந்த நாள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அறுபத்தி ஓராவது பிறந்த நாள் மறக்காது என்ன?
ம் ம்
ஆ அப்போ உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்தது, அதெல்லாம் தர போகிறோம்.
ஓ
அம்மா, நீ பிறந்தது இனிப்பான விஷயமாவனே. அப்போ நீ பிறந்தோடனே அப்புறம் அம்மாவும் ஆத்தாலும் என்ன கொடுத்த வேணுமா? இனிப்பு கொடுத்த வேணுமா? ஆ அதனால் நாங்களும் இப்போ இனிப்பு கொண்டு வந்திருக்கோம். சரியா?
ஓ
அதில் நிறைய ஸ்வீட்ஸ் இருக்குது, நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது.
ஆ
நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, மற்றதை கொடுங்க. கொலஸ்ட்ரால் சுகர் இருக்கா? இருக்கானே கொலஸ்ட்ரால் சுகர் ஏதாவது?
என்ன சாமி கொலஸ்ட்ரால் சுகர் எல்லாம் இப்போ இல்லை.
இப்போ இல்லை, ஆனாலும் அளவா சாப்பிடுவேன்.
ஓ அது அது பிரச்சனை எல்லாம் சாப்பிடலாம்.
ஆ இப்போ நாளைக்கு பிரச்சனை சாப்பிடலாம். நாளைக்கு பேரை பிள்ளை வருங்களோ, அந்த அவையில கொடுங்க ஒன்று ரெண்டு என்ன கொடுப்போம்.
ஓ ஓ கொடுப்போம்.
சரி, ஓகே. இப்போ சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா?
ஓ பிடிச்சிருக்கு.
அதில் நிறைய இருக்குல்ல, எது வேணும் பிள்ளைக்கு? பிள்ளை சரி பார்த்தேன்.
நீங்க வயது வர என்ன பிள்ளையாக்குறீங்க, அதான் சிரிப்பா இருக்கு.
ஓ, இப்போ பிறந்த நாள் இருந்தால் பிள்ளை தான்.
யார் அனுப்பிடுவாங்கன்னா தெரியாம கிடக்கு.
ஓ, ஆறு மணி இன்னும் கண்டிக்கல நீங்க. என்ன அம்மா நீ இது என்னண்ணா அது
என்ன இருக்கு?
என்னவா இருக்கும்? சோட்டியோ துணியோ? ஓ, அதான் என்ன இருக்கும் எனக்கும் தெரியாது. உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. தங்க தாமரை மலர்ந்த பின்பு மூடுமோ?
ஆறு.
சாரி. அழகா இருக்கேன்னு அழகான ஒரு கிரீன் கலர் பச்சை கலர் சாரி கொடுத்தீங்கன்னா அம்மா வந்துட்டு ரொம்ப பச்சை பச்சையா இருந்திருப்பான்.
ம்
சரியா? செந்தளிப்பான். பச்சையா இருந்தா என்ன என்ன அர்த்தம் சொன்னா குளிர்மையா, ரொம்ப குளிர்மையா இருப்பீங்களா? இந்த வெயிலுக்குள்ள நீங்க தான் ரொம்ப கூலா இருக்கீங்களா? அப்படியா?
ஏன் அப்படி நீங்க சொன்னீங்க? நாங்க
அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. பச்சை கலர் சாரி கொடுத்தாங்க. என்ன கேட்டா அம்மா வந்துட்டு பச்சையா ரொம்ப கூலிங்கா இருப்பாங்க. அந்த பச்சை
நாங்க இது ரெண்டெல்லாம் கூலிங்கா இல்லை, நாங்க நாங்க நட்டருக்குள்ள கூலிங்கா இருக்கும்.
கர்த்தருக்குள்ள கூலிங்கா இருக்கீங்க. சரி, எதுக்குள்ளேயோ கூலிங்கா இருந்தா சரி. அப்ப கலா என்று போடப்பட்ட ஒரு கேக் வந்திருக்கு. அம்மாவுக்கு பிடிச்ச கலர் ஆமே, நீலமும் வெள்ளையும் கடலோடு கலந்ததா.
ம்
என்ன சரி
இங்கேயும் இங்கேயும் நீலமும் வெள்ளையும் தான் கேக் வேண்டி வச்சிருக்கிறேன்.
பாத்தீங்களா எப்படி மச்சிங்க வருதுன்னு?
இன்னைக்கு
ஓ, எல்லாம் மச்சிங்க வருது, எல்லாம் கத்துற இருவர்.
வச்சுட்டு கிருப.
சரி, எனக்கு நான் கண்டே பன்னெண்டு மணி வந்ததும் கருத்துற கிருபை தான் வந்தான்.
ஆ
ஓ, இந்த பாருங்க கலா அழகா இருக்க கேக் பிடிச்சிருக்கா?
ஓ
கேக் பிடிச்சிருக்கா? சரி, இப்ப இவ்வளோ கிஃப்ட்டும் வந்தாச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ
வெடியெல்லாம் போட்டோம், சாக்லேட் பாக்ஸ் கொடுத்தோம், கேக் கொடுத்தோம், சாரி கொடுத்தோம். உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது வந்த பரிசுல?
அந்த வேற இது பிடிச்சது
பட்டாசா பிடிச்சது.
பட்டாசா.
அப்ப எது பிடிச்சது? சனத்தை ஓடி நாங்க இன்றைக்கு
நாங்க பட்டாசே கொடுத்து வைல, கொடுத்து நீங்க ஒழுப்பி விட்டுட்டியா யோசிச்சு கொண்டு நிக்கிறேன்.
கொளுத்துற இல்லை, நாங்க இன்றைக்கு கொளுத்தி ஓடி போட்டோம் ரெடி ஓடி. சரி சொல்லுங்க, எது பிடிச்சது சொல்லுங்க. கிஃப்ட் எது? எது எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சது பிள்ளைக்கு?
என்ன கிஃப்ட் டெண்டர்ஸ் தான் பிடிக்கும்.
கொண்டு தான் பிடிச்சிருக்கானே ஆனே. சரி, அப்ப தெரிஞ்சுதான் கொடுத்தாங்க சாக்லேட் உங்களுக்கு பிடிக்கும் தானே?
ஓ
அதெல்லாம் நிறைய சாப்பிடுவீங்க. சரி, இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்த போல ஐட்டம்?
பாப்பா
யார் கொடுத்துருப்பாங்க?
மயூரா
மயூரன்றாருங்க
மகள் ஒரு ஆள் வெளிநாட்டுல நிற்கிறா.
கொடுத்தவங்க உங்களோட பிள்ளைகள் இல்லையம்மா, வேற ஆள் தான் கொடுத்தது.
அப்ப
அவர் ஒரு போய், ஒரு ஆம்பளை தான் கொடுத்தது. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எஸ்ல தொடங்குது. ஆமா, சீனால தொடங்கும், தமிழ்ல சீனா. கடைசி எழுத்து முடியுது யாவன்னா என்ன முடியுது. சீனால தொடங்கி யாவன்னா என்னல முடியுது.
எப்படி
சீனா ஒருத்தர் பேரும் இல்லையா? சீனா கடைசி எழுத்து யாவன்னாவும் இன்னன்னாவும்.
சுகந்தான் இருக்கு.
அது சுதன் இல்ல, சூ இல்ல, சி.
எப்படி
ஆறு அந்த சீனால இருக்கிறபடியே மிஸ்டர் ஷியான் அவர் தான் உங்களுக்கு இவ்வளோ வருஷம் கொடுத்தது. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? நீ ஆள தெரியாதானே?
யாரு?
நான் தானே ஷியான், நான் தானே கொடுத்தேன் உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம்.
ஆ நீங்க தான் சியானா? ஆ சரி சரியா.
ஆ, ஆனா கொடுக்குறதுனாலாம் வேற.
ஒரு வேற
உங்களுக்கு ரொம்ப ரெண்டு பிள்ளைகள் ரொம்ப பிடிக்குமாமே? ரெண்டு பிள்ளைகள் ரொம்ப பிடிக்குமாமே?
நான் சொல்ற ரெண்டு பிள்ளைகள் குணம் எனக்கு எல்லா பிள்ளைகளுமே பிடிக்கும்.
ரெண்டு பிள்ளைகள் ஸ்பெஷலா பிடிக்குமா உங்களுக்கு? கொஞ்சம் ஸ்பெஷல் ஆவையர் அப்படியே
யாரும் உங்களுக்கு முறையா சொல்லி தந்துருக்கோம்.
முறையா சொல்லி கொடுத்துருக்கீங்க. யாருடா அது? அப்ப சொல்லுங்க யாருன்னு. இப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க, சொல்லுங்க யாருன்னு.
யார் சொல்லி தந்தாங்களோ ஐயா?
சொல்லுங்க இப்ப யாரு சொல்லுங்க. இப்ப இப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் இதை சொல்லுறதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. சொல்லுங்க
உம்
யார் அது?
எனக்கு பிடிப்பு யாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? எனக்கு சுதனை பிடிக்கும்.
சுதன்றது யாரு?
மகன்
எத்தனாவது மகன்?
அவர் வந்து மகனுக்கு போயில ரெண்டாவது மகன்.
கடைக்குட்டியா?
கடைக்குட்டி யாரும்.
ஆ கடைக்குட்டி. ஆ இத்தனை மொத்தம் ஏழு பிள்ளைகள். நான் ஒரு நாலு பொம்பளை பிள்ளைகள், மூணு ஆம்பளை பிள்ளை.
ஓ, நாலு பொம்பளை பிள்ளை. ஓ, நாலு கேர்ள்ஸும் மூன்று பாய்ஸ்.
ஆ
இப்போ மூன்று பேர் வந்து வெளியில் இருக்கிறாங்க.
ஓகே, மிச்சம் நாலு பேரும்
நாலு பேரும் இங்கே இருக்கீங்க.
கேர்ள்ஸ் நாலு பேரும் எங்கே இருக்கணும்?
ஓ, கேர்ள்ஸ் நாலு பேரில் ஒரு ஆள் இருக்கு வெளியில்.
வழியில். அப்புறம் போய்க்கான் இருக்காரு.
ம் கொடுத்திருப்பினோம். சுதான்.
அந்த சோதனை அம்மாவுக்கு சோதனை. சரி, உங்களுடைய ரொம்ப குழப்பக்கூடாது அம்மா, பாவம் இல்லையா? பிறந்த நாள் நான் ரொம்ப பார்த்தா தப்பு இல்லை.
மைமன்.
மைவன்றாரு, அவரும் ஒரு மகன் தான்.
அவரும் ஒரு மகன் தான்.
சரி, ஓகே, ரைட். அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மூத்த ஆண்மகன்,
மைமன்.
சரி, அவர் தான். அவரும் அவருடைய மனைவி, உங்களுடைய மருமகள், இரண்டு பேரும் சேர்ந்துதான் திட்டம் தூட்டி இந்த மாதிரி வெட்டியெல்லாம் கொளுத்தி சனத்துக்கு அறிவிப்போம், உங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள் அடே அப்படின்னு மாதிரி சொல்லி தான் இப்படி கொண்டாட ஆசைப்பட்டாங்க.
ஆ, மருமகன். ஆ ம் ஆ ஆ
எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்க இல்லை.
இல்லை உங்களோட மூத்த மகன் இருந்து எதிர்பார்த்தீங்களா?
ஓ, மூத்த மகன் அப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்த்தேன். நான் அதான் சொன்னான் கடைசியில் மூத்த மகன்.
அப்படியா? சரி, அப்போ வாழ்த்துக்களம்மா. ஏழு பிள்ளைகள் பெருஞ்செல்வங்கள், அதுவே காணும் வாழ்க்கையில்.
ஓ ஆ
அதுகளே பிற ஏழு பிள்ளைகள் இருந்தாலே அவையிலே ஒவ்வொன்று உங்களை பார்த்துக்கொள்ளிடும் என்ன?
ம் ஏழு பிள்ளைகள் நீ அவர் தான் எனக்கு மூத்த பிள்ளை.
சரி, இப்போ அவர் தெரிஞ்சிருக்கேனே உங்களுக்கு சொக்கல் பிடிக்க மாட்டேன். ஆ
ஆம்பளை பிள்ளையில அவர் மூத்தவர்.
மூத்த ஆம்பளை பிள்ளை. சரி, ஓகே.
ஓ,
நான் நாலு பொம்பளை பிள்ளை தொடர்ந்து பெற்று ஒரு மூத்த ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கேனே.
மூத்த மூத்த ஆம்பளை இருந்து மூன்று பொடியங்களும் நாலு பொம்பளை பிள்ளைகளும் பெத்தங்க.
அதுதான், அதானே, அது என்ன அதிசயமாக கிடக்கு, தொடர்ந்து அப்படியே கண்டிட்டே வருது.
என்ன அதானே.
சரி, அப்போ என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு மகனுக்கு மருமகளுக்கு?
இந்த கிஃப்டை தந்ததுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன்.
கூடி சீக்கிரம் வாங்கடா, பம்பளாங்க போ அப்படி கேட்க மாட்டீங்களா?
ம் ம் ஓ, அவர் வருவார்.
வருவார். சரி, வரட்டும், நான் வந்து பார்ப்போம் இருக்கா.
ஓ ஆ ஓ ஹாப்பி.
சரி, ஹாப்பி தானே அம்மாவுக்கு? ஹாப்பி தானே?
ஓ ஹாப்பி.
சரி, கேட்கட்டும். நாங்கள் சிரிப்பு ஒன்று. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Kalama. Happy birthday to you. அம்மா கோடிக்காப்பா. என்ன மகிழ்ச்சியான வெளியே முடி கொளுத்துறாங்க, உள்ளே முடி கொளுத்துறாங்க, உங்களோட பெரிய ரோதனை கிடக்கப்பா.
சந்தோஷம்.